கடலூரில் விசிக நிர்வாகியின் வயலிலிருந்து கட்டுக்கட்டாக கள்ள நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செட்டு போட்டு கள்ளநோட்டு அச்சடித்த இடத்திலிருந்து துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டதன் பின்னணி என்ன?
விவசாயம் செழித்தோங்கும் இடத்தில் கள்ளநோட்டு அச்சடித்த ஒரு கும்பல் கல்லா கட்டி வந்துள்ளது. ரகசிய தகவலின் பேரில் போலீசார் விரைந்து சென்றதும் அந்த கும்பல் தப்பி ஓடி தலைமறைவாகியுள்ளது. நடந்தது என்ன? கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடி அடுத்த அதர்நத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வம். முப்பத்தி ஒன்பது வயதான இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட பொருளாளராக இருந்து வந்தார். இந்நிலையில் செல்வத்திற்கு சொந்தமான விவசாய நிலத்தில் செட்டமைத்து கள்ளநோட்டுகள் அச்சடிப்பதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக ராமநத்தம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. உடனே களத்தில் இறங்கிய போலீசார் வயலில் உள்ள கூடாரத்திற்குள் நுழைந்துள்ளனர். அப்போது எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் ஐநூறு ரூபாய் கள்ளநோட்டுகள் கட்டுக்கட்டாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் இரண்டு துப்பாக்கிகள், வாக்கி டாக்கியும் இருந்துள்ளன. தொடர்ந்து மேற்கொண்ட சோதனையில் printing machine, paper bundle, laptop, counting machine ஆகியவற்றையும் பறிமுதல் செய்தனர். குறிப்பாக போலீஸ் சீருடைகள் மற்றும் ரிசர்வ் வங்கியின் முத்திரைகளும் இருந்ததைக் கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அங்கிருந்த அனைத்து பொருட்களையும் பறிமுதல் செய்த போலீசார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தினர். ஆனால் செல்வம் மற்றும் கள்ளநோட்டை அச்சடித்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் தலைமறைவாகியுள்ளனர். அவர்களை பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். செல்வத்தின் விவசாய நிலத்தில் கள்ளநோட்டு அச்சடிக்கப்பட்ட விவகாரம் தொடர்ந்து அவர் கடலூர் மேற்கு மாவட்ட பொருளாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். கள்ளநோட்டு விவகாரம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்ததும் விசிகவின் தலைவர் திருமாவளவன் செல்வத்தை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி அறிவித்துள்ளார். அரசியல் கட்சியில் பொருளாளர் பொறுப்பில் இருந்தவர் நிலத்தில் கள்ளநோட்டு அச்சடிக்கப்பட்ட சம்பவம் கடலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.